சர்க்கரை நோய் குறைவதற்கு உணவு முறைகளில் என்னென்ன சேர்த்து சாப்பிடலாம்? சுகர் லெவல் வந்து எனக்கு குறையவே இல்லைங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. இதில் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சுகர் லெவல் நாளுக்கு நாள் நமக்கு இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுதா? போன மாதம் நான் டெஸ்ட் எடுத்து பார்த்தேன், 150 இருந்துச்சு ரேண்டமாக. அதுக்கப்புறம் நான் வந்து செகண்ட் மந்த் எடுக்கிறேன், 200, 215 இப்படி இன்க்ரீஸ் ஆகிடுச்சு. இந்த மாதிரி இருக்கக்கூடிய சமயங்களில் இப்போது இந்த ஒரு பொடி, இந்த மூலிகையை பொடி செஞ்சு வச்சுக்கிட்டு அப்பப்போ ஒரு அரை ஸ்பூன் நம்ம தண்ணீரில் கலந்து குடிச்சிக்கிட்டே வரோம் அப்படின்னா, அதுவும் ரெகுலராக தினம்தோறும் நம்ம குடிக்கும்பொழுது உடலில் நிறைய மாற்றங்கள் ஏற்படுது. இந்த ஒரு மூலிகை நமக்கு சுகர் லெவலை நல்லா மாதிரி குடிக்கும்பொழுது உடலில் நமக்கு பிளட் சுகர் லெவல் குறையும். ஸோ இன்க்ரீஸ் நமக்கு இன்சுலினோட லெவல் இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இது தைராய்டு சார்ந்த பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் நமக்கு பயன்படும். அதுவும் முக்கியமாக பிளட்லேயே பார்த்தோம்னா குளுக்கோஸ் லெவல் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குன்னா அப்போ ஆர்கன்ஸ்க்கு வந்து நமக்கு என்ன ஆகும், சரியாக சத்துக்கள் போய் சேரலை அப்படின்றது தான் அர்த்தம். ஸோ இது நார்மலாக இருக்கிறதுக்கு நமக்கு வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya, Siddha physician. சர்க்கரை நோய் குறைவதற்கு உணவு முறைகளில் என்னென்ன சேர்த்து சாப்பிடலாம்? சுகர் லெவல் வந்து எனக்கு குறையவே இல்லைங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. இதில் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சுகர் லெவல் நாளுக்கு நாள் நமக்கு இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுதா? போன மாதம் நான் டெஸ்ட் எடுத்து பார்த்தேன், 150 இருந்துச்சு ரேண்டமாக. அதுக்கப்புறம் நான் வந்து செகண்ட் மந்த் எடுக்கிறேன், 200, 215 இப்படி இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. இருந்தாலும் நான் வந்து மெடிசன்ஸ் எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறேன். சில நேரங்களில் மட்டும் மெடிசன்ஸ் என்னால் தவறுது, சில நேரங்களில் மட்டும் மெடிசன்ஸ் என்னால் சரியாக எடுக்க முடியல அப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க. அதற்கு அடுத்தது பார்த்தோம்னா உணவு முறையில் மாற்றம். ஸோ நான் வந்து என்னோடய ஜாப்க்காக அடிக்கடி வெளியூர் போக வேண்டியிருக்கு, அவுட் சைட் ஃபுட் நிறைய சாப்பிட வேண்டியிருக்கு. இந்த மாதிரியான பிரச்சனைகளால் டயட் என்னால் சரியாக கடைப்பிடிக்க முடியல. ஸோ உணவு முறைகளில் கொஞ்சம் கொஞ்சம் மாற்றம் செய்து நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய சமயங்களில் இப்போது இந்த ஒரு பொடி, இந்த மூலிகையை பொடி செஞ்சு வச்சுக்கிட்டு அப்பப்போ ஒரு அரை ஸ்பூன் நம்ம தண்ணீரில் கலந்து குடிச்சிக்கிட்டே வரோம் அப்படின்னா, அதுவும் ரெகுலராக தினம்தோறும் நம்ம குடிக்கும்பொழுது உடலில் நிறைய மாற்றங்கள் ஏற்படுது. இந்த ஒரு மூலிகை நமக்கு சுகர் லெவலை நல்லா குறைக்குது. ஸோ சுகர் லெவல் ரொம்ப நாளாக அதிகமாக இருக்குது, HbA1c level நமக்கு வந்து 9, 10, ஸோ இந்த மாதிரி அதிகமாக இருக்குது அப்படின்னாலும் அதை குறைப்பதற்கு இந்த மூலிகை நமக்கு பயன்படுது. அடுத்து முக்கியமாக பார்த்தோம்னா நம்ம உடலில் இருக்கக்கூடிய hypertension, blood pressure, cholesterol level குறைக்கிறதுக்கு, அல்சர் மாதிரியான பிரச்சனைகள், அதாவது நம்ம உடலில் உஷ்ணம் அதிகமானாதான் அல்சர் பிரச்சனைகள் ஏற்படுது. ஸோ இதை நம்ம சரி செய்யறதுக்கு என்னென்ன வழிமுறைகள் இருக்குன்னா, அதில் முக்கியமாக இந்த மூலிகையும் ஒன்று. இதுதான் அகத்தி, அகத்திக்கீரை அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, அதுதான். ஸோ அகத்திக்கீரை நிறைய பேர் நம்ம வந்து அவாய்ட் பண்ணிடுவோம். இதில் வந்து இதை சமைக்கிறது கொஞ்சம் டைம் ஆகும், லைட்டாக துவர்ப்பு கசப்பு சுவை இருக்கிறதுனால இந்த கீரையை நம்ம அவாய்ட் பண்ணிடுறோம். அப்படி பார்க்கும்பொழுது அகத்திக்கீரை நிறைய நிறைந்த மருத்துவ குணங்கள் நிறைஞ்சிருக்கு. அகத்தி நம்ம உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய உஷ்ணத்தை குறைக்கக்கூடியது அகத்திக்கீரை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பெரும்பாலும் நம்ம வந்து இப்போ ஒரு ஸ்டார்வேஷனில் இருக்கிறோம்னு வச்சுக்கோங்க, ரொம்ப பட்னி இருக்கிறோம், அதாவது விரதம் மாதிரியான முறைகளில் இருக்கிறோம், உடலுக்கு வந்து இன்ஸ்டண்ட்டாக நமக்கு வந்து எனர்ஜி தேவைப்படுது. ஸோ நம்ம வந்து உணவு நீண்ட நேரம் எடுக்காமல் இருக்கும் பொழுது உடலில் உஷ்ணம் அதிகமாகும், பித்தம் அதிகரிச்சிருக்கும், வயிறு பகுதியில் ஆசிட் செக்ரேஷன் அதிகமாக இருக்கும். ஸோ இதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு தான் விரத காலங்களில் நம்ம வந்து அகத்திக்கீரையை சாப்பிட்றோம். அந்த மாதிரி நமக்கு பிளட் ப்ரெஷர் குறையிறதுக்கும் சரி, சுகர் லெவல் டக்குன்னு நமக்கு வந்து ஒரு வாரத்திலே சுகர் லெவல் நல்லா குறையணும்னா அகத்திக்கீரையை நம்ம பயன்படுத்தலாம். இது உணவாகவும் பயன்படுத்தலாம், இல்லைன்னா இதை பொடி செய்து வச்சுட்டு ஸோ இதை இந்த இலைகளை எல்லாமே நல்லா உலர்த்தி எடுத்து வச்சுக்கணும். அகத்திக்கீரை ரொம்ப மலிவாக நிறைய இடங்கள்ல நமக்கு கிடைக்கும். ஸோ அகத்திக்கீரையை நல்லா நிழலில் உலர்த்தி பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கணும். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இந்த பொடியை தண்ணீரில் கலந்து காலையிலே குடிக்கணும். ஸோ காலையில் சுகர் லெவல் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க பிரேக்ஃபாஸ்ட் எடுக்கிறதுக்கு 20 நிமிடங்கள் முன்பு அகத்திக்கீரை பொடியை சாப்பிடலாம். இல்லைங்க, எனக்கு வந்து சுகர் லெவல் நார்மலாக தான் இருக்குது, இருந்தாலும் உடலோட நலனுக்கு, அதாவது கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குது, கான்ஸ்டிபேஷன் இருக்குது, பிளட் ப்ரெஷர் இருக்குது, இதை சரி செய்கிறதுக்கு அகத்திக்கீரையை நான் எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உணவு எடுத்த பிறகு, காலையில் உணவு எடுத்த பிறகு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தண்ணீரில் கலந்து குடிச்சிக்கிட்டே வரலாம். ஸோ இந்த மாதிரி குடிக்கும்பொழுது உடலில் நமக்கு பிளட் சுகர் லெவல் குறையும். ஸோ இன்க்ரீஸ் நமக்கு இன்சுலினோட லெவல் இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இது தைராய்டு சார்ந்த பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் நமக்கு பயன்படுதுன்னு சொல்லலாம். சுகர் லெவல் வந்து குறைவதற்கு மட்டும் கிடையாது, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பிபி நார்மலாக இருக்கிறதுக்கும், தைராய்டு சார்ந்த பிரச்சனைகளுக்கும், யூட்ரஸில் ஃபைப்ராய்டு யூட்ரஸ் பெண்கள் நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னா, இல்லை நமக்கு வந்து அசிடிட்டி இருக்குது, ஜெர்டு ப்ராப்ளம் இருக்குது, ஆசிட் செக்ரேஷன் அதிகமாக இருக்குது, உடல் உஷ்ணம் பித்தம் அதிகமாக இருக்குது, இதை குறைப்பதற்கும் நமக்கு அகத்திக்கீரையானது பயன்படுது. ஸோ அகத்திக்கீரை பொடியாக எடுத்துக்கலாம், அல்லது அகத்திக்கீரை சாறு. ஸோ கிடைக்கும் போதெல்லாம் அகத்திக்கீரை சாறு ஒரு 50 ml அளவுக்கு குடிக்கலாம். மற்றும் ஆவாரை இலைகள் இதனோட அகத்திக்கீரை, ஸோ இந்த இலைகள் ரெண்டுத்தையும் நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி இரவு தூங்கும்பொழுது உள்ளங்காலில் நம்ம அப்ளை பண்ணிட்டு வரணும். கால் பாத எரிச்சல், நிறைய பேருக்கு கால் பாத எரிச்சல் இருக்கும் சுகர்னால. ஸோ டயபெட்டிக் நியூரோபதி கண்டிஷன் இருக்கிற நபர்களுக்கு கால் பாதங்களில் இந்த அகத்திக்கீரையை நல்லா அரைச்சி பேஸ்ட் மாதிரி அப்ளை பண்ணிக்கிட்டே வந்தோம்னா கால் பாத எரிச்சல் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குணமாகிட்டே வருது. ஸோ இது தொடர்ந்து என்னென்னா சுகர் இருக்கிற நிறைய பேருக்கு உடல் எடை குறைய ஆரம்பிக்கும். ஸோ உடல் எடை குறையிறதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம சாப்பிடக்கூடிய உணவில் இருக்கக்கூடிய சத்துக்கள் உடலில் சரியாக சேராதது தான். அதுவும் முக்கியமாக பிளட்லேயே பார்த்தோம்னா குளுக்கோஸ் லெவல் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குன்னா அப்போ ஆர்கன்ஸ்க்கு வந்து நமக்கு என்ன ஆகும், சரியாக சத்துக்கள் போய் சேரலை அப்படின்றது தான் அர்த்தம். ஸோ இது நார்மலாக இருக்கிறதுக்கு நமக்கு அகத்திக்கீரை பயன்படுது. ஸோ சுகர் இருக்கக்கூடிய நபர்கள் தவறாமல் உண்ணக்கூடிய உணவுகளில் அகத்திக்கீரை, அதனுடைய பொடி மற்றும் சாறு நமக்கு முக்கியமானது. இதை நம்ம அடிக்கடி உணவில் சேர்த்துக்கணும். இதனோட முக்கியமாக நம்ம கிளினிக்கில் ஸ்பெஷல் மெடிசனாக கொடுக்கக்கூடிய ஒரு மெடிசன் இருக்குது, நாவல் கற்பம், தேற்றான் கொட்டை கற்பம். இது ரெண்டுமே சுகர் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நம்ம பயன்படுத்திட்டு வரோம். ஸோ சுகர் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இதை தொடர்ந்து நம்ம பயன்படுத்தும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக உடலில் இருக்கக்கூடிய நமக்கு சுகர் லெவல் நல்லா மெயின்டைன் ஆகிட்டு குறைய ஆரம்பிக்கும். ஸோ தொடர்ந்து இதை நம்ம பயன்படுத்திக்கிட்டே வந்தோம்னா சுகர் லெவல் குறையுது. இந்த நாவல் கற்பம் அப்படின்னு சொல்கிறது ஒரு முக்கியமான ஒரு மருந்து. அதாவது பெண்களுக்கு அதிகமான உதிரப்போக்கு இருக்குனாலும் இந்த நாவல் கற்பம் பயன்படுத்தலாம். சுகர் லெவல் குறையிறதுக்கும் நம்ம நாவல் கற்பத்தை பயன்படுத்திக்கலாம். ஸோ இதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா ரொம்ப சிம்பிள் தான். தண்ணீரில் கலந்து அப்படியே நம்ம குடிக்க போகிறோம். ஆனால் உணவுக்கு முன் நம்ம பயன்படுத்தணும். ஸோ நாவல் கொட்டையை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கற்பமாக இதை பயன்படுத்தும் பொழுது உடலில் இருக்கக்கூடிய தேவையற்ற கழிவுகள் வெளியேறும், சுகர் லெவல் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இன்ஸ்டண்ட்டாக நமக்கு வந்து சுகர் குறையணுங்க, ஒரு வாரத்தில் நல்ல பலன் கிடைக்கணும் அப்படின்னா அகத்திக்கீரை ரொம்ப முக்கியமானது. அதனோடு சேர்ந்து இந்த மருந்து நாவல் கற்பம் பயன்படுத்தலாம். இதுலையுமே முக்கியமாக சீந்தில் கற்பம் அப்படின்ற மருந்தும் இருக்குது. இந்த ரெண்டு கற்பம் மருந்துகளில் ஏதாவது ஒன்று நம்ம பயன்படுத்தும் பொழுது நம்ம உடலில் சர்க்கரையோட அளவு நமக்கு நல்லாவே குறைய ஆரம்பிக்கும். ஸோ தொடர்ந்து இதை பயன்படுத்திகிட்டே வரணும். இதில் கால் பாத எரிச்சல் இருந்தால் நம்ம அகத்திக்கீரை காலில் பத்து போடலாம். இல்லை நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய சஞ்சீவி தைலம் இதை வந்து நம்ம பயன்படுத்திட்டு வரலாம். இல்லை மேகவிரண களிம்பு. ஸோ நிறைய பேருக்கு டயபெட்டிக் அல்சர் இருக்குது காலில் அப்படின்னா மேகவிரண களிம்பு நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரியான நிறைய மருந்து வகைகள் இருக்குது. இதில் உணவோடு சேர்த்து பார்க்கும்பொழுது சுகர் லெவல் நிறைய குறையிறதுக்கு நமக்கு அகத்திக்கீரை பயன்படுது. உங்களுக்கு சர்க்கரை நோய் இருந்து இது தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.